பொதுவாக இயற்கை விவசாய சாகுபடியில் மகசூல் குறைவு, அதனால் லாபமும் குறைவு என்பது பலரின் கருத்து. ஆனால் இயற்கை விவசாயத்தையே செலவில்லா விவசாயமாக மாற்றி பயிர்களை சாகுபடி செய்தால் நிச்சயம் நல்ல மகசூல் பெறலாம் என கூறுகிறார் வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் திரு சதானந்தம் அவர்கள். இவர் சுமார் பதினைந்து ஆண்டுகளாக செலவில்லா விவசாயம் செய்து வருகிறார். இன்றைய நிகழ்ச்சியில் இயற்கை முறையில் லக்னோ நாற்பத்தி ஒன்பது என்ற கொய்யா சாகுபடி செய்துள்ள தன் அனுபவங்களை கூறுகிறார்.
நான் வந்துட்டு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் ஐயா பதினஞ்சு வருஷமாக. நான் இதுக்கு முன்னே வந்துட்டு பரம்பரைய விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான். இடையில வந்துட்டு ஆர்மிக்கு போயிட்டு ஒரு இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு இரண்டாயிரத்தி மூணில் வந்துட்டு இல்லை ரெண்டாயிரத்தி மூணில் இருந்து நான் இயற்கை விவசாயமாக பண்ணிகிட்ருக்கேன். இடையில வந்துட்டு கொஞ்சம் செயற்கைக்கும் போனேன். செயற்கையில் எனக்கு வந்து லாபம் இல்லை. அந்த இயற்கையில் வந்துட்டு செலவில்லாமல் ஒரு நல்ல பொருளை உண்ட நிறைய பொருள் நல்ல பொருள் கிடைக்குது. அதுக்கு ஒரு நல்ல மதிப்பும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, நஞ்சு இல்லாமல் பொருளும் கொடுக்கலாம் நம்மன்ற ஒரு நோக்கத்தோடு நான் பண்ணிகிட்ருக்கேன். இதோடு சேர்ந்து நாட்டு மாடு வளர்த்துட்ருக்கேன், ஆடு வளர்த்துட்ருக்கேன். இப்போ மாந்தோட்டம் வந்து அஞ்சு ஏக்கர் இருக்குது, அதில் ஒரு பதிமூணு வெரைட்டி இருக்குங்க. அதுலேயும் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மகசூல் வருது. சில டைமில் கார்காய் வந்துட்டு அன்சீசனில் வருது, கொஞ்சமாக வருது. அதனால் வேண்டி இப்போ கொய்யாவுக்கு வந்திருக்கேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னே தான் கொய்யா வைக்கணும்னா வருஷம் பூரா வருதுன்றதுனால கொய்யா வச்சுருக்குங்க. கொய்யாவிலையும் ஒரு இப்போ தான் ஈல்டு ஸ்டார்ட் இருக்குது எனக்கு, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அந்த கொய்யா செடி வச்சு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. ரெண்டு வருஷம் நான் முடியல, ரெண்டு ஒரு வருஷம் பத்து மாதம் ஆகுதுங்க. இதை நான் வைக்கிறதுக்கு முன்னாடி புழுதி ஓட்டி வச்சுருந்தேங்க. புழுதி ஓட்டி குழி வெட்டுறதுக்கு நிறைய காசு செலவாகுது. அந்தளவுக்கு டெப்த் எடுக்கிறதில்ல. முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா ஒரு குழி கேட்குறாங்கன்னு ஜேசிபி வச்சு எடுத்துங்க. மூணுக்கு மூணு ஜேசிபி வச்சு எடுத்துகிட்டு அதை ஒரு பத்து பதினஞ்சு நாள் காய விட்டு அதில் ஃபுல்லாக வேப்ப தழையை வெட்டி போட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் சில பூஞ்சானங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்பலையை வந்து சக்தியாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து எந்த பூஞ்சானம் வராமல் இருக்குன்னு வேப்பாலையை போட்டுங்க. ஒரு குழி ஃபுல்லாக வேப்பாலையை போட்டுட்டு ஒரு குழிக்கும் ரெண்டு ரெண்டு தட்டு எருவை போட்டுட்டு அதை மூடுறதுக்கு வந்துட்டு நான் டிராக்டர் இருக்கு, என்கிட்ட டிராக்டர் இருக்கிறதுனால டிராக்டரை வச்சே ஓட்டினுங்க. ஏறக்குறைய ஒரு மாதம் ஓட்டின பிறகு அந்த குழி புதஞ்ச பிறகு நான் கன்று வந்து இதை வந்துட்டு ஆந்திராவில் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வைக்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கும்போது திருப்பத்தூரில் கேட்கும்போது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரேட் பேசியிருந்தேன். அந்த செடியை விட வந்துட்டு ஆந்திரா நல்லா இருக்குன்னு நம்ம கேவிகேல ஒரு மேடம் சொன்னாங்க, ஹார்டிகல்ச்சர் மேடம் சொன்னாங்க. அதனால் ஆந்திரா போகும்போது எனக்கு நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கே செடி கிடச்சிதுங்க. அது அந்த அந்த ரெண்டு வருஷத்துக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து வ நல்லா வந்துட்டுருங்க. இதுக்கு வந்து உரம் பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணல, நான் ரஃப் அண்ட் டப்பாக தான் பண்ணிட்டு வரேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு எப்போயாவது ஒரு மூடு வரும்போது தான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை புழுதியை ஓட்டி டிராக்டர் இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் டிராக்டரில் தான் ஓட்டிகிட்ருங்க. இனிமேல் டிராக்டரில் ஓட்ட முடியாது. டிராக்டர்லேயே ஓட்டிட்டு எனக்கு தேவைப்படும் போது மூடு வரும்போது எடுத்து எருவை போட்டுருவோம் ஆளுங்களை வச்சு. நம்ம எருவை வச்சு தான் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு வந்துட்டு இடையில வந்து அமிர்த கரிசல், இந்த பீஜாமிர்தம், நம்ம நுண்ணுயிர் உரங்க இருக்குல்ல, அசோஸ்பெர்லம் பாசோ பாக்டீரியா வந்து ட்ரிப்பு போட்டிருக்கிறதுனால அந்த அசோஸ்பெர்லம் பாசோ பாக்டீரியா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, இருபது நாளைக்கு ஒரு முறை தண்ணியோட கலந்து விட்டுருவோங்க. இதை மாதிரி எனக்கு வந்துட்டு எந்த ஒரு செலவும் இல்லைங்க. முன்னே விவசாயம் பண்ணுறது, எங்கள் அப்பா டைமில் விவசாயம் பண்ணுறதுக்கும் நான் ஸ்டார்டிங்கில் பண்ண விவசாயத்துக்கும் இப்போ நிறைய இருக்குது. டேஸ்ட்டில் நல்லா டேஸ்ட் வருது. எனக்கு செலவே கிடையாதுங்க. என் பொருளை மாத்திரம் எடுத்துட்டு மார்க்கெட்டில் கொடுத்துட்டு வரேன். இதை நான் கற்றுக்கிட்டு தான் ஒரு ட்ரைனிங்கில். அந்த கொய்யா வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்னோ ஃபார்ட்டி நைன் தான் நல்ல வெரைட்டி, நல்ல சைஸ் வருது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த லக்னோ ஃபார்ட்டி நைன் வந்து ஸ்டார்டிங்கில் வந்தது. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே காய் வந்தது. இதை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகிருக்கு. ஒரு இருபது கிலோ வருது ஒரு மாதமாக எனக்கு. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பறிக்கும்போது இருபது கிலோ வருது. இதை நான் எடுத்து போய் நாம் சந்தையில் வந்துட்டு ஐம்பது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற மார்க்கெட்டில் வந்து எழுபது எண்பதும் விற்கிறாங்க. சில டைம் நாற்பதும் போது நம்ம ஐம்பது ரூபான்னும் போது பார்த்துட்டு என்னை மூஞ்சி பார்த்தோன்னே தேடி வந்து வாங்கிட்டு போய்ட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஒரு வாரமும் தாங்குது அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இது எனக்கு ஒரு லாபகரமாக இருக்குது. இனிமேல் வந்துட்டு அதிகமாக காய் வரும்போது எனக்கு இன்னும் லாபமாக இருக்குது. ஏன்னா நான் பொதுவாக வந்துட்டு இதில் செயற்கை உரம் நிறைய செலவு இன்வெஸ்ட் பண்ணுறதே இல்லை. நான் வீட்டில் இருக்கிறதே போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப லாபகரமாக இருக்குங்க. இனி வரும்போ வருங்காலத்தில் இன்னும் நல்லா இருக்கும். நான் இப்போது இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். இதே மாதிரி எல்லாருமே செஞ்சாக்கா எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும். இன்னும் ஒன்று சொல்ல போனால் அந்த பிபி சுகர் அப்படின்றாங்க. நான் கே கேட்டுக்கிட்டது க்ரீன் ரெவல்யூஷன் வரும்போது நிறைய பூச்சிக்கொல்லி யூரியா பொட்டாஷ் எடுத்து வந்து நான் இறக்கிட்டு இன்றைக்கி எல்லாம் நஞ்சு விஷம் இது விஷம் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஒயிட் ரெவல்யூஷன் வெண்மை புரட்சின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்த ஆஸ்திரேலியன் பிரீஸ்ன்னாங்க, ஜெர்சின்னாங்க. அதை இருக்குன உடனே இப்போ தான் தெரியுது இதனுடைய விளைவு. பிபியும் சுகரும் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இருக்க அந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிபி சுகர் இருக்குது. நானே இப்போ ஒரு பத்து வருஷமாக வந்துட்டு என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக நாட்டு மாட்டுக்கு வந்துட்டேன். நாட்டு மாட்டில் எந்த வியாதியும் வரதில்லை. கலப்பின மாடெல்லாம் வாங்காமல் நாட்டு மாட்டு ஊசியே போட்டு இப்போ நாட்டு மாட்டு ஊசியில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கே வந்துட்டு எனக்கு ஒரு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுங்க. இப்போ எனக்கு எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் தெ டயர்ட்னஸாக தெரியல. அந்த மாட்டு பால் அரை லிட்டர் தான் குடிக்கிறோம் நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து. அப்படி இருக்கும்போது மாடு பால் கம்மியாக இருக்குது, ஆனால் வருமானம் கம்மியாக தான் தெரியுது. ஆனால் வந்துட்டு நல்ல ஸ்ட்ரென்த்தியாக இருக்குது. நம்ம மாட்டுக்கும் நம்ம நிலத்துக்கும் நல்லா இருக்குது. அதனால் வந்து கலப்பின மாடெல்லாம் விட்டுட்டு நாட்டு மாட்டுக்கு போயிட்டேன். இப்போ எட்டு ஒம்பது மாடு கறக்கிறதுல ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் தான் ஒரு டைமுக்கே பால் கறக்கிறேன். அதாவது கேட்டிங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் தான் ஒரு மாடு எனக்கு. அதிகபட்சமாக கண்ணுக்குட்டி புதுசாக போட்டுதான் ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறக்க வேண்டிய நிலைமை வருது. அதிகமாக வரதில்லை. இதில் வந்து எனக்கு செலவு பார்த்தீங்கன்னா டாக்டரே வர்றதில்லை பண்ணைக்கு. அதில் ஒரு பெரிய லாபம். எச்சாப்போ ஜெர்சியாக வச்சுருந்தா டாக்டர் அடிக்கடி கூப்பிடணும், மடி நோய் அது இதுன்னு. பாரம்பரிய நெல் இதை மாதிரி பாரம்பரிய அதை தாத்தா காலத்துக்கு போன மாதிரி நான் பழைய இடத்துக்கு போயிட்டேன். போனதுனால இப்போ எனக்கு வந்து லா நஷ்டன்றது செலவினமே கிடையாது. வீட்டில் இருக்கிற குழந்தைக்கோ வீட்டுக்காரமாக யாருக்குமே வந்து ஹாஸ்பிட்டலுக்குன்னு போகிறதில்ல. போகாமல் நாங்களே பார்த்துக்குறோம். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆவாரம்பூ இருக்குது. அந்த ஆவாரம்பூ பாலில் கலந்து குடித்தாலும் சுகர் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடுது. இதை யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம மருந்து இல்லாமலே உணவே மருந்துன்ற மாதிரி உணவு நல்ல ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம பிபி சுகர் இல்லாமல் வாழலாம். நம்ம எச்சப்பும் ஜெர்சி மாடு வந்தால் பிபி சுகரே நாட்டுக்கு வந்தது. அதே மாதிரி இப்போ வந்து அதை நம்ம ச கவர்மெண்ட்டே பண்ணிகிட்ருக்காங்க. எச்சப் எல்லாம் நாட்டு மாட்டை பண்ணணும், கலப்பின மாடு வேணாம் அப்படின்னு. நாட்டு மாடு வந்து கால் கறவல் கம்மியாக தான் இருக்கும். அந்த எந்த ஒரு நோய் எதிர்ப்பை தாங்கி வள வளருது. அதனால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாட்டு மாடு இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுல எந்த ஒரு நஷ்டன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு இப்போ என் தம்பி, என் தங்கச்சி, என்னுடைய கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஏம்பா மருந்து இல்லாமல் வருதா, யூரியா இல்லாமல் வருதா, நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. நம்ம சொன்னால் அது ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. சில பேர் சொல்கிறாங்க தலைவலி வந்ததா உடனே டாக்டர்கிட்ட, ஜுரம் வந்ததா டாக்டர்கிட்ட, ஜுரம் வந்தால் நான் போகிறதில்ல டாக்டர்கிட்ட. ஜுரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி இலை, துளசி இலை, வேப்ப இலையை போட்டு கஷாயம் குடித்தோம்னாவே, கஷாயம் போட்டு குடித்தோம்னா பத்து நிமிஷத்துல வந்துட்டு ஜுரம் சரியாயிடுது. அது யாருனாலும் சொல்ல முடியாது. பர இயற்கை விவசாயத்தில் பண்ணுற பொருளை சாப்பிட்டாவே எந்த நோய் இல்லாமல் வாழலான்றதுல எந்த ஒரு ஐயமே இல்லாமல் இருக்கலாம். நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு சந்தேகம், இயற்கையாக செஞ்சிங்கன்னா வந்துட்டு விளைச்சல் வருமா வராதான்னு. என்ன பார்க்கும்போது நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து செஞ்சுட்டு வரேன். ஒரு இயற்கை என்னும் போது வந்துட்டு ஃபஸ்ட்டில் ஊடு பயிராக வந்து காராமணி, உளுந்து எல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அதை பண்ணிவிட்டு களையும் கண்ட்ரோல் ஆகிடும். அது மாதிரி பண்ணிட்டு வர்றதுனால எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கைக்கும் செயற்கைக்கும் பார்க்கும்போது இயற்கை தான் நல்லா இருக்குது. செயற்கையிலேருந்து சில விளைச்சல் வராதுன்றாங்க. எனக்கு வந்து நார்மல் விளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. இப்போது வந்துட்டு மற்ற நான் இதுக்கும் வந்துட்டு ஈக்குவலாக தான் எனக்கு விளைச்சல் வந்துட்டுருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் கம்மியாக வருன்ற ஒரு இதுவே கிடையாது. யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கம்மியாக வரலாம், செயற்கை உரம் போடாமல் இருக்கிறதுனால. ஒரு முறை ரெண்டு முறை பண்ணும்போது மண் வளம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு விளைச்சல் கூடி வந்துடும். செயற்கையாக பண்ணுறதை விட இயற்கையில் வர்றத விளைச்சல் அதிகமாக இருக்கும். பார்க்குறது கம்மியாக இருந்தாலும் அதனுடைய வெயிட்டேஜ் வந்து அதிகம். அதே தடவை வருமானமும் அதிகம். சாப்பிட்றது கொஞ்சம் சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்கும். ஒரு கிலோ சமைக்கிற வீட்டில் முக்கால் கிலோ சமைச்சாவே சரியாயிடும். அதை வந்துட்டு விலை வந்து உலக சுற்றுச்சூழல், நம்முடைய காசெல்லாம் வெளிநாட்டுக்கு தான் போயிட்டுருக்க தவிர நம்ம காசு நம்ம நம்ம அதே மாதிரி வெளிநாட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம் மருந்துங்களேருந்து. அதனால் எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. அதனால் வந்து நமக்கு செலவும் கம்மி, வருமானம் அதிகம், விலையும் கூட. அதனால் நீங்கள் நல்லா திருப்தியாக இருக்கலாம். அந்த உடம்புல நோய் இல்லாமல் குணமாக பழைய காலத்தில் வாழ்ந்த மாதிரி வாழறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இதை பயன்படுத்திட்டு எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டேன். மக்கள் டிவிக்கும் நம்ம எல்லாருக்கும் நன்றி.